லண்டன் வரலாறு, அதன் பண்பாட்டை வடிவமைத்த முக்கிய நிகழ்வுகள். லண்டன் நகரத்தின் பண்பாடு பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. முதலில் ரோமானியர்கள் கிபி நாற்பத்து மூன்றாம் ஆண்டு லொண்டினியம் என்ற பெயரில் இந்த நகரத்தை நிறுவினர். அவர்கள் வணிகத் தொடர்புகளுக்காக முக்கிய நகராக இதை உருவாக்கினர். பின்னர் ஆயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு நோர்மன் குத்தரசர் வில்லியம் லண்டனை கைப்பற்றி டவர்ஸ் ஆஃப் லண்டனை கட்டினார். இங்கிலாந்தில் ரெனைசன்ஸ் காலத்தின் போது திரு எலிசபெத் ஒன்றாம் ஆட்சியில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று மூன்று வரை லண்டன் ஒரு கலாச்சார மற்றும் வணிக மையமாக வளர்ந்தது. இதுவே வில்லியம் ஷேக்ஸ்பியர் போன்ற எழுத்தாளர்கள் பிரபலமடைந்த காலமாகும். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஐந்தாம் ஆண்டில் பெரும் குபேர நோயால் மக்கள் பலர் உயிரிழந்தனர். மேலும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு பெரிய தீ நகரத்தின் பெரும் பகுதியை அழித்தது. ஆனால் இதனால் நகரத்தை புதுப்பிக்க அனுகூலமான சூழல் ஏற்பட்டது. தொழில் புரட்சிக்குப் பிறகு பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு லண்டன் உலகின் மிகப்பெரிய நகரமாக மாறியது. பிரிட்டிஷ் காலனி ஆட்சியின் மையமாகவும் செயல்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து வரை ஜெர்மனியின் தாக்குதலால் நகரம் பெரிதும் சேதமடைந்தது. ஆனால் அதன் பின் நகரம் மீண்டும் எழுந்து வளர்ச்சியடைந்தது. இன்றைய லண்டன் சர்வதேச கலாச்சாரங்கள் கலந்து திகழும் நகரமாக அதன் நீண்ட வரலாற்றை பிரதிபலிக்கிறது. லண்டன் பொருளாதாரம் உலகளாவிய நிதி மையம். லண்டன் நகரம் உலகின் மிக முக்கியமான பொருளாதார மையங்களில் ஒன்றாகத் திகழ்கிறது. இது சர்வதேச வணிகம், நிதி சேவைகள், சுற்றுலா, தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் மூலம் பிரிட்டன் மற்றும் உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நிதி மற்றும் வணிக மையம். லண்டன் உலகளவில் மிகப்பெரிய நிதி மையங்களில் ஒன்றாக விளங்குகிறது. லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் உலகின் மிகப் பழமையான மற்றும் பெரிய பங்குச் சந்தைகளில் ஒன்றாகும். இது மட்டுமல்லாமல் உலகின் முன்னணி வங்கிகள், இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிகள் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அனைத்தும் லண்டனில் தங்களின் தலைமையகங்களைக் கொண்டுள்ளன. சுற்றுலா மற்றும் பணவரவு. லண்டன் உலகின் பிரபலமான சுற்றுலா தளங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. பிக் பென், பக்கிங்காம் அரண்மனை, பிரிட்டிஷ் மியூசியம் போன்ற முக்கியமான சுற்றுலா இடங்கள் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இதன் மூலம் ஹோட்டல்கள், உணவகங்கள், கடைகள் மற்றும் சுற்றுலா சார்ந்த பல துறைகள் மிகப்பெரிய வருமானத்தைப் பெறுகின்றன. தொழில்நுட்ப மற்றும் தொழில் வளர்ச்சி. சமீப காலங்களில் லண்டன் ஒரு முக்கிய டெக் ஹப் ஆக வளர்ந்து வருகிறது. ப்ளூம்ஸ்பரி மற்றும் ஷோர்டிட்ச் போன்ற பகுதிகள் தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப்புகளுக்கு முக்கிய மையங்களாக மாறியுள்ளன.
தொழில்துறை மற்றும் வணிகம். லண்டன் ஒரு முக்கிய வர்த்தக மையமாக இருப்பதால் பல பன்னாட்டு நிறுவனங்கள் இங்குள்ளன. ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் சர்வதேச வாணிகத்தில் லண்டன் முக்கியமான பங்காற்றுகிறது. போக்குவரத்து மற்றும் பொருளாதாரம். லண்டன் உலகின் மிகப்பெரிய மற்றும் பிஸியான விமான நிலையங்களை கொண்டுள்ளது. இவை சர்வதேச வணிகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகின்றன. கூட்டாய முடிவு. லண்டன் பொருளாதாரம் பல துறைகளை அடிப்படையாகக் கொண்டு இயங்குகிறது. நிதி, சுற்றுலா, தொழில்நுட்பம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து ஆகியவை நகரின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் காரணமாக லண்டன் உலகளாவிய நகரமாகவும் உலக பொருளாதாரத்தின் முக்கிய இயக்க சக்தியாகவும் திகழ்கிறது. லண்டனின் வளர்ச்சி வரலாற்று பார்வை. லண்டன் உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாகவும் உலகளாவிய வர்த்தக மையமாகவும் டுடே இருக்கிறது. இதன் வளர்ச்சிக்கு முக்கிய காரணங்கள் வரலாற்று, பொருளாதார மற்றும் சமூக பரிமாணங்களில் அமைந்துள்ளன. ஆரம்ப வளர்ச்சி கிபி நாற்பத்து மூன்று ஆயிரத்து அறுபத்து ஆறு ரோமானியர்கள் கிபி நாற்பத்து மூன்றாம் ஆண்டு லண்டனியுமை நிறுவினர். ஐந்தாவது நூற்றாண்டில் ஆங்கிலோ சாக்சன்கள் வந்த பிறகு நகரம் வளர்ச்சி பெற்றது. நடுநிலை கால வளர்ச்சி ஆயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு நார்மன் வெற்றி லண்டனை அரசியல் மற்றும் பொருளாதார மையமாக மாற்றியது. பதினாறாம் நூற்றாண்டில் தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்காவுடன் வர்த்தகம் தொடங்கியது. காப்பிடல் வளர்ச்சி பதினேழு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு லண்டன் உலக வர்த்தகத்திற்கான முக்கிய நகரமாக உருவானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொழில்துறை புரட்சியால் தொழிலாளர்கள், வணிகர்கள் மற்றும் பணக்காரர்கள் அதிகமானார். ரயில் வசதி, துறைமுகங்கள் மற்றும் வணிக வளாகங்கள் விரிவாக்கப்பட்டன. நவீன வளர்ச்சி இருபதாம் நூற்றாண்டு முதல் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு வரை உலகப்போர் மற்றும் பொருளாதார மந்த நிலைகள் இருந்தபோதிலும் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு நகரம் மீண்டும் வளர்ச்சியை அடைந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டு பிறகு தொழில்நுட்ப வளர்ச்சி, பங்கு சந்தை மேம்பாடு, பணவரவு அதிகரிப்பு ஆகியவையால் நகரம் உலகளாவிய நிதி மையமாக மாறியது. லண்டனின் தற்போதைய வளர்ச்சி இன்றைக்கு லண்டன் உலகின் முக்கியமான நிதி மையமாக உள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், ஏஐ, பைத்தான் உள்ளிட்ட தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னணியில் உள்ளது. சுற்றுலா வருவாய் பிக் பென், பிரிட்டிஷ் மியூசியம் போன்றவை ஆண்டுக்கு கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. பொது போக்குவரத்து உலகின் மிகப்பெரிய மெட்ரோ ரயில் அமைப்புகளில் ஒன்றாகும். லண்டன் கலாச்சாரம் வரலாற்று வழிச்செல்வம். லண்டன் உலகளவில் மிகப்பெரிய கலாச்சார மையங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இது வரலாறு, கலையியல், சமூகம், உணவு மற்றும் பன்முகத்தன்மையால் தனித்துவமானது. வரலாற்று தாக்கம் ரோமானியர்கள் நிறுவிய காலத்திலிருந்து லண்டன் பல்வேறு நாகரிகங்களை அனுபவித்துள்ளது. ஆயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு நார்மன் ஆட்சியால் நகரத்தின் கட்டிடக்கலை மற்றும் பண்பாட்டில் மாற்றங்கள் ஏற்பட்டன.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொழில்துறை புரட்சியால் கலாச்சார வளர்ச்சி மிகுந்தது. பன்முகத்தன்மை. லண்டன் உலகின் மிகப்பெரிய பன்முகத்தன்மை கொண்ட நகரங்களில் ஒன்றாகும். இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்பிரிக்கா, கரீபியன் நாடுகள், சீனா போன்ற நாடுகளில் இருந்து குடியேறியவர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். பல்வேறு சமயங்கள் கிறித்துவம், இஸ்லாம், இந்து மதம், சீக்கியம், யூத மதம் உள்ளிட்டவை மிகுந்த பக்தியுடன் கடைபிடிக்கப்படுகின்றன. கலையும் இலக்கியமும் நாடகங்கள். லண்டன் வெஸ்ட் எண்ட் பகுதி உலக புகழ்பெற்ற நாடக மையமாகும். இலக்கியம் William Shakespeare, Charles Dickens, Jane Austen ஆகியோரின் பங்களிப்பால் உலகளவில் பாராட்டு பெற்றுள்ளது. கலை மற்றும் அருங்காட்சியகம் British Museum, National Gallery, Tate Modern போன்றவை கலாச்சார வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இசையும் திரையுலகமும். லண்டன் பாப் இசை மற்றும் ராக் இசையில் முன்னணியில் உள்ளது. பீட்டில்ஸ், குவீன், ரோலிங் ஸ்டோன்ஸ் ஆகிய பிரபல இசைக்குழுக்கள் இங்கு தோன்றியவை. ஹாலிவுட் மற்றும் பிரிட்டிஷ் சினிமா வளர்ச்சியில் லண்டன் முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவு கலாச்சாரம். லண்டனில் உலகின் அனைத்து நாட்டின் உணவுகளும் கிடைக்கின்றன. பிரிட்டிஷ் உணவு மீன் அண்டு சிப்ஸ், இங்கிலீசு பிரான்கஸ்ட், சண்டே ரோஸ்ட் போன்றவை முக்கியமானவை. இந்திய உணவு சிக்கன் டிக்கா மசாலா, கறி ஆகியவை பிரபலமானவை. சீன, தாய்லாந்து, இத்தாலி உணவுகள் லண்டனில் அதிகளவில் விருப்பமானவை. திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள். நாடாளுமன்ற திறப்பு விழா வருடம்தோறும் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தினரால் நடத்தப்படும் பாரம்பரிய நிகழ்ச்சி. நாட்டிங் ஹில் கர்னிவல் கரீபியன் கலாச்சாரத்தை கொண்டாடும் உலகின் மிகப்பெரிய திருவிழா. சீன புத்தாண்டு லண்டனின் சீனக் குடியிருப்பில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் விழா. ஹாலோவீன், கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் போன்ற மேற்கத்திய பண்டிகைகளும் பெரும் மக்களால் கொண்டாடப்படுகின்றன. விளையாட்டு கலாச்சாரம். லண்டன் விளையாட்டுகளுக்காக உலகப் புகழ்பெற்ற நகரமாகும். கிரிக்கெட் லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானம் உலக கிரிக்கெட்டின் பிறப்பிடம். கால்பந்து ஆர்சனல், செல்சி, டோட்டன்ஹாம், வெஸ்ட்ஹாம் ஆகிய பிரபல அணிகள் இங்கு உள்ளன. ஒலிம்பிக் விளையாட்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டு, இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆம் ஆண்டுகளில் லண்டன் ஒலிம்பிக்கிற்கு வரலாற்று முக்கியத்துவம் பெற்றுள்ளது. லண்டனில் காண வேண்டிய முக்கிய சுற்றுலா இடங்கள். லண்டன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததுடன் கலாச்சாரம் மற்றும் நவீன நகர அமைப்புகளால் பிரபலமான உலகளாவிய சுற்றுலா தலமாக திகழ்கிறது. பிக் பென் அண்ட் பாராளுமன்ற மாளிகை Big Ben and Houses of Parliament லண்டனின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும் பிரபலமான கடிகாரம். அருகிலுள்ள பாராளுமன்ற மாளிகை பிரிட்டிஷ் அரசியலின் மையமாக உள்ளது. லண்டன் கோட்டை ஒன்பது நூறு ஆண்டுகள் பழமையான இக்கோட்டை மன்னர்களின் அரண்மனை, சிறை மற்றும் கோமாளித்தனமான பழமை வாய்ந்த இடமாக இருந்துள்ளது. பிரிட்டிஷ் கிரீட நகைகளும் இங்கு காணலாம். லண்டன் கண் உலகின் மிகப்பெரிய ஃபெரிஸ் வீல் ஒன்றாகும்.
முப்பது நிமிட பயணத்தில் லண்டனின் அழகான நகரக் காட்சியை முழுமையாக காணலாம். புகழ்பெற்ற அருங்காட்சியகங்கள் பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் வரலாற்று பெருமையைக் கொண்ட தொல்பொருட்கள் உள்ள பிரபலமான அருங்காட்சியகம். நேஷனல் கேலரி பிரபல ஓவியங்கள் மற்றும் வரலாற்று கலைக்காட்சிகள். மடாம் டுசாட்ஸ் உலக பிரபலங்களின் மெழுகுச் சிலைகள் காணக்கூடிய இடம். பக்கிங்ஹாம் அரண்மனை இங்கிலாந்து ராணியின் அதிகாரப்பூர்வ உறைவிடம். சேஞ்சிங் ஆஃப் the card நிகழ்வு காணத்தக்கது. டவர் பிரிட்ஜ் இந்த அழகிய பாலம் லண்டனின் முக்கியமான புகைப்படப் பகுதிகளில் ஒன்றாகும். மேல் நடைபாதையிலிருந்து மேற்கு நதி தோற்றம் பரவசமளிக்கும். ஹைட் பார்க் லண்டனின் மிகப்பெரிய மற்றும் பிரபலமான பூங்காக்களில் ஒன்று. ஓய்வெடுக்க, படகோட்ட மற்றும் கலை நிகழ்ச்சிகளை அனுபவிக்க சிறந்த இடம். சோஹோ மற்றும் சவுத் பாங்க் சோஹோ உணவகம், கலாச்சார மையங்கள், நள்ளிரவு வாழ்க்கைக்காக பிரபலமான பகுதி. சவுத் பேங்க் லண்டன் கண் கலை மையங்கள், அழகிய நடைபாதை உள்ள பகுதி. வெஸ்ட்மின்ஸ்டர் அபே எழுநூறு ஆண்டுகளாக பிரிட்டிஷ் மன்னர்களின் முடிசூடல் விழா நடைபெறும் இடம். உலகளாவிய பாரம்பரிய கட்டிடக்கலையை கொண்டது. ஆக்ஸ்போர்ட் அண்ட் ரீசென்ட் தெரு பிரபல ஷாப்பிங் மையங்கள், உலகின் முன்னணி பிராண்டுகளின் கடைகள் உள்ள இடம். ஹாரோட்ஸ் போன்ற பிரபல கடைகளும் இங்கு உள்ளன. கிரீன்விச் கிரீன்விச் மீன்சைம் உலக நேரத்தை கணக்கிடும் முக்கியமான இடம். கட்டி சார்க் பழைய கப்பல் அருங்காட்சியகம். கேம்டன் மார்க்கெட் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வருகை தரும் ஷாப்பிங் மற்றும் உணவக மையம். வித்தியாசமான பாரம்பரிய மற்றும் நவீன பொருட்கள் இங்கு கிடைக்கும். முடிவுரை லண்டன் உலகளாவிய அழகான நகரங்களில் ஒன்றாகும். அதன் வரலாற்று முக்கியத்துவம், கலாச்சார செழிப்பு, நவீன கட்டிடக்கலை, உணவு மற்றும் வணிக மையங்கள் ஆகியவை இதனை உலகளாவிய சுற்றுலா மையமாக மாற்றியுள்ளது. எந்த ஒரு சீசனில் சென்றாலும் லண்டனில் காணக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய பல அம்சங்கள் இருக்கின்றன.